தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அக்னி நட்சத்திரம் நாளை துவங்க உள்ள நிலையில் வெயிலின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகளுக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்க குளிரூட்டப்பட்ட தனி வார்டு துவக்கம்.
கோடைக்காலம் நெருங்கிவிட்டது. எனவே வெப்பம் சார்ந்த நோய்கள், ஹீட் ஸ்ட்ரோக் போன்றவற்றை சிகிச்சை செய்வதற்காக தமிழ்நாடு அரசு பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது.
தூத்துக்குடி மாவட்டத்தில் வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. மேலும் அக்னி நட்சத்திரம் நாளை துவங்க உள்ளது. மேலும் வானிலை மையம் அதிகளவு வெப்ப வீசக்கூடும். இதன் காரணமாக பொதுமக்கள் பிற்பகல் பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வெளியே வர வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அமைச்சர் கீதா ஜீவன் அறிவுரையின்படி தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வெயிலின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டு ஹிட் ஸ்ட்ரோக் உள்ளிட்ட பாதிப்பு மேலும் மயக்கமடைதல் பல்வேறு பாதிப்புகளால் வரும் நோயாளிகளுக்கு உடனடியாக சிகிச்சை அளிப்பதற்காக அவசர சிகிச்சை பிரிவு அருகே ஆறு படுக்கை கொண்ட குளிரூட்டப்பட்ட தனி வார்டு இன்று துவங்கப்பட்டுள்ளது. இந்த வார்டில் வெயிலின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டு வரும் நோயாளிகளுக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்க வெண்டிலேட்டர், குளுக்கோஸ், இரத்த பரிசோதனை உள்ளிட்ட சோதனைகள் செய்ய அனைத்து தயார் நிலையில் உள்ளதாக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை உறைவிட மருத்துவர் சைலேஷ் தெரிவித்துள்ளார்.
கோடைக்காலம் நெருங்கிவிட்டது. எனவே வெப்பம் சார்ந்த நோய்கள், ஹீட் ஸ்ட்ரோக் போன்றவற்றை சிகிச்சை செய்வதற்காக தமிழ்நாடு அரசு பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. கோடைக்காலம் ஆரம்பித்து விட்டது. இதனால் வெப்பம் சார்ந்த நோய்கள், ஹீட் ஸ்ட்ரோக் போன்றவை ஏற்படுவது அதிகமாகி உள்ளது. எனவே அந்த நோயாளிகளை சிகிச்சை அளிக்கும் வண்ணம் தமிழக அரசானது எல்லா மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனைகளில் வெப்பம் சார்ந்த நோய்களை சிகிச்சை செய்வதற்கு ஒரு வார்டு தயார் நிலையில் வைக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளது. அதன்படி நம்முடைய தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இந்த ஆறு படுக்கைகள் கொண்ட இந்த குளிரூட்டப்பட்ட இந்த வார்டு தயார் நிலையில் உள்ளது. நாளையிலிருந்து அக்னி நட்சத்திரம் வேற ஆரம்பிக்க இருப்பதால் நம்முடைய இந்த நோயாளிகள் வெப்பம் சார்ந்த நோய் கொண்டவர்களை இங்கு சிகிச்சை அளிக்க சேர்ப்பதற்கும் அதுக்கு தேவையான மருந்துகள், பரிசோதனைகள் எல்லாம் இங்கு ஒரே இடத்திலே செய்யப்படுவதற்கான எல்லா நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளது என்பதை கல்லு ஆஸ்பத்திரி நிர்வாகம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.